ஹாய், ஹலோ, வணக்கம். நான் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃபேஸ் டு ஃபேஸ் வந்து வீடியோ போட்டிருக்கேன். என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லாரும் ஆர்வமாக எதிர்பார்ப்பாங்க. இது வந்துட்டு என்னுடைய சப்ஸ்கிரைபராக இருக்கட்டும், ரிலேஷனாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்ப்பீங்க. தம்ப்நெயில்லையும் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, என்னுடைய சப்ஸ்கிரைபரில் நான் இந்த இந்த யூடியூப் சேனலால் நான் வந்துட்டு நிறைய வந்துட்டு பணம் சம்பாதிக்கிறேனா, பணம் சம்பாதிக்க போய் தானே நீ வந்துட்டு வீடியோ போட்டுகிட்டே இருக்க, நிறைய ஷார்ட்ஸ் போட்டுட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்தவங்க கேட்குறாங்க. நிறைய பேருக்கு வந்துட்டு மெசேஜ் போடுறாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இல்லை, ரிலேஷன் சர்க்கிள் எல்லாரும் அப்படி தான் நினைக்கிறாங்க. ஏன்னா வந்து நான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலேருந்து நான் வந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். கண்டினியூஸாக போட்டிருக்கேனா அப்படின்னா இல்லை. ஆனால் வந்து நாங்கள் ரெண்டு பேருமே வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே ஜாபுக்கு போகிறதால ஏதோ டைம் கிடைக்கும் போது ஏதோ போட்டுட்ருக்கேன். எல்லாரும் அதில் சம்பாதிக்கிறாங்களே அப்படின்ற ஒரு நகரத்தில் நானும் சரி போடலாம் அப்படின்னு சொல்லி போட்டேன். பட் அதை வந்து சேனல் ஓப்பன் பண்ணி நம்ம அதுக்குள்ளே போய் ரன் பண்ணும் போது தான் நம்மளுக்கு எவ்வளோ அதுக்குள்ளே இருக்கிற ஸ்ட்ரகிள் தெரியும், அது எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படின்றது தெரியும். அது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அதை நான் சம்பாதிக்கிறேனா இல்லையா, சம்பாதிச்சுட்டு இருக்கிறேனா அப்படின்றத வந்து நான் சொல்கிறதுக்கு முன்னாடி இதோடைய கஷ்டங்கள் என்ன அப்படின்றத வந்துட்டு நான் உங்களுக்கு டீப்பாக சொல்லணும்னு நினைக்கிறேன். சம்பாதிச்சுனா யூடியூப்ல மாதம் மாதம் சம்பாதிச்சுட்டு இருக்கிறேனா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கிற ஸ்ட்ரகிள் எவ்வளோ ஸ்ட்ரகிள் அப்படின்றது வந்துட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டம். நீங்கள் எப்படி காலையில் நைன் டு சிக்ஸ் வந்து ஒர்க்குக்கு போகிறீங்களோ அதே மாதிரி தான் வந்துட்டு இது வந்துட்டு டைமுக்கு டைமு வீடியோ போட்டுகிட்டே இருக்கணும். இன்றைக்கி நீங்கள் பத்து மணிக்கு வீடியோ போட்டிங்கன்னா திரும்பி நாளைக்கு பத்து மணிக்கு வீடியோ போடணும். இன்றைக்கி நீங்கள் லாங் வீடியோ போட்டிங்கன்னா திரும்பியும் நீங்கள் எந்த நாள் கழிச்சு திரும்பி நான் அந்த வீடியோ போடுறேன்னா அதே டைமில் வீடியோ போடணும். டைமுக்கு டைமு வீடியோ போட்டே இருக்கணும். அதே மாதிரி கண்டென்ட்டாக போட்டுகிட்டே இருக்கணும். நீங்கள் ஷார்ட்ஸ் போடுறீங்கன்னா ஒரு இதில் போடுறீங்கன்னா அதே இதில் போட்டுகிட்டே இருக்கணும். ட்ரெண்டிங்கில் இருந்துகிட்டே இருக்கணும். ட்ரெண்டிங்கில் என்னென்ன சாங் வந்து மூவிஸ்லேருந்து வருதோ அந்த ட்ரெண்டிங் சாங் வந்து எது அதிகமாக வியூஸ் போயிருக்கோ அந்த ட்ரெண்டிங் சாங்கை கொண்டு வந்து நீங்கள் மேட்ச் பண்ணி ஒரு ஷார்ட்ஸ் போடணும். அதேமாதிரி வீடியோஸும் அவங்க வந்து யூடியூபர்ஸ் வந்து எப்படி போடுறாங்கன்னா, நம்ம வியூவர்ஸ் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து வந்துட்டு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கணும் அவங்களுக்கு பார்க்க பார்க்க. அப்படின்னும் போது நம்மளுடைய பர்சனலாக கொண்டு வந்துக்கிறாங்க எல்லாருமே. அவங்களுடைய பர்சனல் லைஃப்பில் என்ன நடந்துட்டு இருக்கு, அவங்க லைஃப்பில் என்ன போயிட்டு இருக்கு அப்படின்றதெல்லாம் கொண்டு வந்துக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் கொண்டு வந்து தான் வியூஸ் வருது. நிறைய பேர் நிறைய வியூஸ் பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு மாதிரி சம்பாதிக்கிறோம். இந்த மாதம் எங்களுக்கு ரொம்ப கம்மியாக வரும், அடுத்த மாதம் அதிகமாக வரும். எங்களுக்கு வந்துட்டு ஒர்க்குக்கு போகிற மாதிரி கரெக்டாக இதே சம்பளம் தான் எங்களுக்கு, மாதம்னா எங்களுக்கு இவ்வளோ சம்பளம் வந்துடும், ஐம்பதனாயிரம்னா ஐம்பதனாயிரம் வந்துடும் அப்படின்றது மாதிரிலாம் கிடையாது யூடியூப்பில். அந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. நான் போடுறதே வெறும் ஷார்ட்ஸ் தான் போட்டிருக்கேன். ஆயிரம் வீடியோ போட்டிருக்கேன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபுல்லாக ஷார்ட்ஸ் தான். ஷார்ட்ஸ்னால் இந்த யூடியூபர் ரன் பண்ணுறவங்களுக்கு தெரியும் ஷார்ட்ஸ்னால் என்ன வியூஸ் வருமா, அதில் வந்து சம்பாதிக்க முடியுமா, அதில் சப்ஸ்கிரைபர் சம்பாதிக்க முடியுமா என்னன்றது வந்துட்டு அவங்களுக்கு பார்த்தவங்களுக்கு தெரியும். யூடியூப் ஷார்ட்ஸ்ன்னு போகிறது வந்து நம்ம வந்து சப்ஸ்கிரைபருக்காக தான் வந்து நம்ம மெயினாக ஷார்ட்ஸுன்றதே வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு போடுவோம். அது சப்ஸ்கிரைபர் வரணுன்றதுக்காக தான் நம்ம போட்டுட்டு வந்துட்டு இருப்போம். நானே சப்ஸ்கிரைபர் வரணுன்றதுக்காக போட்டால் போச்சு அப்படின்னா ஒரு டென் கே போச்சு அப்படின்னா அடுத்த ஒரு மாதத்துக்கு போகவே போகாது எனக்கு. அந்த மாதிரி தான் இருக்கும். மொத்தமே வந்து மாதத்துக்கே வந்து ஒரு இரநூறு சப்ஸ்கிரைபரு, ஒரு நூறு சப்ஸ்கிரைபர் அப்படி தான் வந்துட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம், இது வந்து மூணாவது வருஷம் நடந்துட்டு இருக்குது. இப்படி தான் போயிட்டு இருக்குது எனக்கு.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நான் சம்பாதிச்சிருக்கேனா அப்படின்னு சொல்லி கே நிறைய பேத்துக்கு ஒரு டவுட்டு. ஏன்னா வந்துட்டு மூணு வருஷமாக போட்டுட்ருக்கா. தெரிஞ்சவங்க நல்ல நல்ல எண்ணத்தில் இருக்கிறவங்களும் கேட்குறாங்க, மற்றபடி சும்மா கிண்டலா அந்த மாதிரி கேட்குறவங்களும் இருக்காங்க. உண்மையிலே நான் சம்பாதிச்சிட்டு இருக்கிறேனா அதில் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. நான் கேட்குறவங்க கிட்ட ஆமாம் வந்துட்டு தான் இருக்கு, வராமல் நான் எப்படி வீடியோ போடுவேனா அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லிட்டு இருக்கேன். வராமல் எப்படி வீடியோ போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். பட் இதில் என்னென்ன ரூல்ஸ் அண்ட் இதுக்கும் தனியாக ஒரு ப்ரோட்டோக்கால் இருக்குது, இதுக்கும் தனியாக ஒரு தனியாக ஒரு ரூல்ஸே இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே இருக்குது. நான் பேசிக்காக சொல்லணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஃபஸ்ட்டு நான் ரன் பண்ணிட்டு இருக்கும்போது ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நாலாயிரம் வாட்சிங் ஹவர்ஸ் வேணும். அதே மாதிரி மூணு மாதத்துக்குள்ளே ஒரு வருஷத்துக்குள்ளே நாலாயிரம் நாலா நாலாயிரம் வாட்சிங் ஹவர்ஸ், மூணு மாதத்துக்குள்ளே மூணு மில்லி பத்து மில்லியன் வந்து எடுக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் நான் ஒரு நான் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே என்ன பண்ணுச்சுன்னா ஐநூறு சப்ஸ்கிரைபர் இருந்தால் போதும், மூணாயிரம் வாட்சிங் ஹவர்ஸ் இருந்தால் போதும், ஒரு வருஷத்துக்குள்ளே மூணு மாதத்துக்குள்ளே மூணு மில்லியன் எடுத்தால் போதும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இதெல்லாம் இருந்துச்சா அப்பயும் நான் கண்டினியூஸாக போட முடியல. ஏன்னா சுச்சுவேஷன் அந்த மாதிரி நிறைய என்னால் போடவும் முடியாது. எடுத்தால் வீடியோ எடுத்து வச்சா அதை எடிட் பண்ண முடியாது. இந்த மாதிரி நிறைய இருக்குது. நிறைய பேர் யூடியூபர்ஸ் வந்து இதே வேலையாக இருக்காங்க. இதே வேலை தான் அவங்களுக்கு. டைமுக்கு டைம் காலையில் எழுந்திரிச்சு இந்த வீடியோ போடணும், ஈவினிங் இந்த வீடியோ போடணும், நைட்டு இந்த வீடியோ போடணும், இந்தந்த ஃபெஸ்டிவல் வந்துச்சுன்னா இந்த ஃபெஸ்டிவல் டைமில் இந்த வீடியோ போடணும் அப்படின்ற ஒரு இதில் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து போட்டுகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து கிராஜுவேட்டாக அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து அப்படி கிடையாது. நானும் வரணும் அப்படின்ற ஆசை இருக்குது. பட் இதில் எஃபர்ட் போட்டேன்னா போடல நான். அதனால வந்துட்டு என்னால் வந்துட்டு இன்னமும் வந்துட்டு ஏர்ன் பண்ண முடியல. அந்த கம் அந்த அந்த அவங்க கொடுத்துருக்குற அந்த இதை வந்து நம்ம அச்சீவ் பண்ணி அதுக்கு மேலே நம்ம வீடியோ போட்டுட்டு இருந்தால் தான் நமக்கு வந்து வரும். நான் அது வந்து இன்னும் அச்சீவே பண்ணல. ஒரு த்ரீ மில்லியன்ஸ் த்ரீ மில்லியன் வியூஸும் போகல, நாலாயிரம் மூணாயிரம் வாட்சிங் ஹவர்ஸும் வரல, எதுலேயுமே லாங் வீடியோலையும் வரல, ஷார்ட்ஸ் வீடியோலையும் வரல. அதனால் வந்துட்டு நான் வந்துட்டு இன்னும் பண்ணல. சப்ஸ்கிரைபர் மட்டும்தான் வந்திருக்குது, நாலாயிரத்து ப்ளஸ் சப்ஸ்கிரைபர் போயிட்டு இருக்குது. பட் நான் வந்து இன்னும் ஏர்ன் பண்ணல. பட் என்னைக்காவது ஒரு நாள் நம்ம பண்ணுவோம் அப்படின்றதுக்காக கண்டினியூஸாக வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். இதுதான் என்னுடைய சுச்சுவேஷன் இப்போதைக்கு.
நிறைய சுச்சுவேஷன்.
நிறைய பேருக்கு டவுட் இருந்திருக்கும், அதனால தான் வந்துட்டு நான் வந்து சொல்லணும் அப்படின்றதுக்காக சொல்லியிருந்தேன். எனது வந்து பார்த்தீங்கன்னா வாட்சிங் ஹவர்ஸும் இன்னும் வந்துட்டு வர கிடையாது. அதே மாதிரி வியூஸும் வந்து பார்த்தீங்கன்னா மூணு த்ரீ மில்லியன் வியூஸ் வரணும் த்ரீ மந்த்துக்குள்ளே. ஆனால் எனக்கு அந்த மாதிரி ஒரு வீடியோ கூட போக கிடையாது. நானும் இன்னமும் வந்துட்டு அச்சீவ் பண்ணல. நான் வந்து இன்னும் ஏர்ன் பண்ணவே இல்லை. ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகுது, இது மூணாவது வருஷம் ஏர்ன் பண்ணவே இல்லை. ஏன்னா வந்து யூடியூப்ன்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இது நிறைய வந்துட்டு நிறைய காம்ப்ளிமெண்ட் இருக்குது இதில். அதனால் வந்துட்டு அவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியாது. இதுதான் நிரந்தரமான ஒரு உண்மை. எல்லாரும் நினைக்கிறாங்க நான் வீடியோ போட்டுட்டு இருக்கிறதுனால என்னை வந்து ஒரு மோட்டிவேஷனாக கூட எடுத்துக்கிறாங்க. இவங்க வீடியோ போடுறாங்க, ஓ இவங்க வந்துட்டு ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க, அமௌண்ட் வந்துட்டு இருக்கும் போல மாதம் மாதம், அதனால தானே போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு நினச்சிறாங்க. கிடையாது, எனக்கு இன்னும் வியூஸே எதுவுமே அச்சீவ் பண்ணல. அதனால வந்துட்டு நான் இன்னும் போட்டுட்ருக்கேன். என்னைக்காவது வந்து ஆகும், ஏதாவது ஒரு வீடியோவில் ஆகும்னு சொல்லிட்டு நான் கண்டினியூஸாக என்னால் போட முடியல. இதுதான் என்னுடைய இதை பற்றி சுச்சுவேஷன். நான் வந்துட்டு இன்னும் வந்து சம்பாதிக்கவே ஆரம்பிக்கலைங்க யூடியூப்பில். இதுதாங்க உண்மை, சரிங்களா? நிறைய பேத்துக்கு தெரிஞ்ச நிறைய பேத்துக்கு இருக்கிற டவுட் வந்து கிளியர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா, கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, இல்லை ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. யூடியூப்பை பற்றி எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து உங்களுக்கு வீடியோவாக போடுறேன், இல்லை மெசேஜ் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.